தனுசு ராசி நண்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிநாதன் இதுவரைக்கும் ஐந்தில் இருந்து நீங்கள் நினைச்சதுக்கெல்லாம் சாதகமாக இருந்தார். இப்போக்கு ஆறுக்கு போகிறாரே, அதனால் எப்படி இருக்கும்? ஆறாம் இடம்ன்றது நல்ல இடம் இல்லை, ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறாங்களே, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ராசி அதிபதி கொஞ்சம் நன்மையை செய்கிற மாதிரி தான் ஒரு அமைப்பில் இருப்பார். இருந்தாலும் ஆறாம் இடம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், செய்யாத ஒன்றை செஞ்ச அப்படின்ற மாதிரி ஒரு குற்றம் வர்றது. பங்காளிங்க இருந்தானா அவங்க கை ஓங்கிறது, உடம்புல வந்து ஏதாவது வந்து ரணங்கள் ஏற்படுறது, பகைவர்களால் எதிரிகளால் நஷ்டங்கள் ஏற்படுறது, மனைவி மக்களிடம் வெறுப்பு ஏற்படுறது, எதுலேயும் திருப்தி இல்லாத ஒரு விதமான மன சஞ்சலம் இருக்கிறது, இப்படி எல்லாமே இருக்கும். இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, பாட்டு, பாடல், ஆடல், இசை இதெல்லாம் வந்து கேட்கணும். அப்போது இந்த இசை பாடலை தெய்வீக பாடலாக கோளறு பதிப்பகத்தை நீங்கள் கேட்கறது, அபிராமி அந்தாதி கேட்கறது, இப்படி செய்யும் பொழுது இதனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். அடுத்து உண்மையிலே வந்து இப்படி தான் சொல்லியிருக்கே, இது உண்மைதானா அப்படின்னா, இவர் இருக்கிற இடம் ஓகே, ஆனால் அவர் பார்க்குற இடம் தவறான இடத்துல இருந்து பார்த்தா கூட ராசி அதிபதி அப்படின்ற அமைப்பில் அவர் ரெண்டு பத்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடம்னா வரவுங்க. ஆக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வரவு கண்டிப்பாக இருக்கும். சார் இது வரைக்கும் திருமணம் பண்ணலை, கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்துச்சுன்னா ரெண்டாம் இடம் வரவு கண்டிப்பாக உண்டு, குழந்தை வரவு உண்டு, தொழிலில் போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றங்கள் இருந்தால் கூட அது இன்னல்கள் இல்லாமல் மாற்றக்கூடிய அமைப்பு ரெண்டாம் இடத்தை பார்க்குற குரு தருவார். பன்னிரெண்டாம் இடன்றதுனால வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். ஆக குருவோட பார்வை ரெண்டு அப்படின்போது குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் நீங்கள் இருக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். பத்தாம் இடன்றதுனால வேலையில் எந்த தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முருகப்பெருமானை வணங்கிட்டு வரணும். பன்னெண்டாம் இடம் எந்த விதமான வீண் விரயங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வீடு கட்டுற வேலை இருந்துச்சுன்னா வீடு கட்டுற வேலையை தொடங்கிடணும். ஒரு மண்ணு மனையை வாங்கிடணும். ஆக சுபமான விரயமாக நீங்கள் மாற்றிக்கணும். ஆக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சற்று சிரமத்தை கொடுக்குது அப்படின்றதான் உண்மை. இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நன்மையை செய்வார். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.